இன்றைக்கி நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணா மற்றும் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நினைவிடத்தில் தான் நம்ம இன்றைக்கி இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கலைஞருடைய மியூசியத்துக்கு தான் நம்ம இந்த வீடியோ நம்ம போடுறோங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முழுமையான இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் லிங்க் கொடுக்குறோம். அந்த டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிவிட்டு இந்த முழுமையான வீடியோ பாருங்கள். இப்போ நாம் வந்து கலைஞருடைய முன்னாடி முன்பக்கம் நம்ம பார்த்துட்டு நம்ம மியூசியத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். இப்போ நம்ம இந்த வீடியோ முழுசும் பார்த்தீங்கன்னா மியூசியம் உள்ளே எப்படிலாம் செஞ்சு வச்சுருக்கிறாங்க, எந்த அளவுக்கு நம்ம ஏஐ மூலமாக எந்த அளவுக்கு நம்ம கொடுத்துன்னுக்குறாங்கன்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம மியூசியத்துக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? மியூசியம் ஓப்பன் பண்ண மாட்டாங்கன்னு நம்ம நினைச்சோம். ஆனால் பரவாயில்ல, ஓப்பன் பண்ணிட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சிலைங்க ஐ மீன் உள்ளே வந்து நுழைவாயில் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் மியூசியம் ஓப்பன் பண்ணிடுவாங்க. மியூசியம் போகிறதுக்கு முன்னாடி என்னென்னா அங்கே சிலைக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம கருணாநிதி சிலைக்கு பக்கத்துலேயே ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் உங்களுக்கு ஒரு நம்பர் வரும், ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் மாதிரி. அது எடுத்துகிட்டு போயிட்டு மியூசியம் உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே அந்த நம்பர் நீங்கள் சொல்லணும். ஓகேங்களா? அந்த நம்பர் சொன்னால் தான் உள்ளே அலோட் பண்ணுவாங்க. இது என்னென்னா ஒரு டிக்கெட் மாதிரி, உங்களுக்கு ஃப்ரீ டிக்கெட்டு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மியூசியம் நீங்கள் போய் சுற்றி பார்க்கலாம், உங்களுக்கு ஃப்ரீ டிக்கெட் தான். நீங்கள் அந்த நம்பர் சொன்னோடனே உள்ளே போய் ஜாலியாக நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். உள்ளே போய் பாருங்கள், வேறு லெவலாக இருக்குது. அப்படியே தத்ரூபமாக செஞ்சு வச்சுருக்கிறாங்க, செம்மையாக இருக்குது. உள்ளே போயிட்டீங்கன்னா உள்ளே போயிட்டு வெளியே வரத்துக்குள்ளே உங்களுக்கு மரண மாசம் இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம வந்து கருணாநிதி அவர்களுடைய மியூசியம் வேற லெவலில் செஞ்சு வச்சுருக்கிறாங்க. உள்ளே போயிட்டு நீங்கள் வெளியே வந்து உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து நீங்கள் சொல்லி பாருங்கள். அப்புறமேட்டு நம்ம பார்ப்போம், நம்ம உள்ள போகிறோம். ஓகே
பாருங்க, மியூசியம் வந்து வேற லெவலாக இருக்குங்க. கலைஞர் அறிவாலயத்தில் கீழே பார்த்தீங்கன்னா மியூசியம் அண்ணா 1973 மேம்பாலம் சென்னையில் முதன்மை சாலையின் அண்ணாச்சிலையில் அமைந்து பெரும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் பெரும் மேம்பாலத்தை நிறைய வசனங்கள் எல்லாம் எழுதி வச்சுருக்கிறாங்க. பாருங்க, இது பூம்புகார் சிற்ப கலைக்கூடம். வேற லெவலா இருக்குங்க மியூசியம் வந்து. கலைஞர் மியூசியம் மறக்காம விசிட் பண்ணிட்டு போங்க, வேற லெவலா இருக்கு. தாயின் பாசமும் தனையின் நேசமும். பாருங்க, இதுதான் கலைஞரோட மியூசியம், அருள் காட்சியகம், பெருங்காட்சியகம். இப்ப நாம உள்ள போக போறோங்க. பாருங்க, அப்புறம் தமிழ்தாய் வாழ்த்து. இடம் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு.
லெவலா இருக்கு. இந்த மியூசியம் கண்டிப்பா வந்தா மிஸ் பண்ணாம விசிட் பண்ணுங்க, ஓகேங்களா? இங்க பாருங்க, வேற லெவல். உரிமை போராளி உள்ள போறோம் பாரு. இல்ல இல்ல, அங்கிள்.
சரியாக சொன்னாய். அடுத்ததை முயற்சி.
சமூக நீதிக்காக தலைவர் கலைஞரால் கொண்டுவரப்பட்ட திட்டங்கள் இரண்டை தேர்ந்தெடுக்கவும்.
இலக்க கைபேசி எண்ணை பதிவு செய்யவும்.
தலைவர் கலைஞர் வென்ற 7 சட்டமன்ற தொகுதிகளை சரியாக கண்டறிந்து தொடவும்.
புகைப்படம் உங்கள் கைபேசி எண்ணிற்கு விரைவில் பகிரப்படும். நன்றி.
இந்த சிறுவர்களில் சிறு வயது கலைஞரை கண்டுபிடியுங்கள்.
புகைப்படம் எடுக்க நாற்காலி அருகே சென்று நின்று நேராக கேமராவை பார்க்கவும்.
யார் அவரு?
உங்கள் புகைப்படம் எடுக்கப்பட்டுவிட்டது. புகைப்படம் செயலாக்கப்படும் வரை
வாழ்த்துக்கள். சரியாக சொன்னாய்.
தொடுதிரையில் உங்கள் 10 இலக்க
அடுத்ததை முயற்சி செய்.
தலைவர் கலைஞரின் கதை மற்றும் வசனத்தில் உருவான திரைப்படத்தின் பெயரை கண்டுபிடியுங்கள்.
கைபேசி எண்ணை பதிவு செய்யவும். புகைப்படம் உங்கள் கைபேசி எண்ணிற்கு விரைவில் பகிரப்படும்.
தெரியலையா? போ, அங்க வா. கண்ணகி பூம்புகார் கூட. ஓகே.
நாற்காலி அருகே சென்று நின்று நேராக கேமராவை
வாழ்த்துக்கள். சரியாக சொன்னாய்.
உங்கள் புகைப்படம்
அடுத்ததை முயற்சி செய்.
நீ தப்பா இருந்தா அடுத்து கண்டினியூ பண்ணிக்கலாம்.
சமூக நீதிக்காக தலைவர் கலைஞரால் கொண்டுவரப்பட்ட திட்டங்கள் இரண்டை தேர்ந்தெடுக்கவும்.
லைனா குடுத்துட்டு வந்துரு.
தொடுதிரையில் உங்கள் 10 இலக்க கைபேசி எண்ணை பதிவு செய்யவும்.
கலைஞர் அவர்கள் உருவாக்கியுள்ள இந்த சமத்துவபுரம். இந்த சமத்துவபுரத்தில் கட்டப்பெற்றுள்ள 100 வீடுகளில் 40 வீடுகள் ஆதி திராவிட வகுப்பினருக்காக ஒதுக்கப்பட்டுள்ளன.
என்ன ஒண்ணு?
உங்கள் கைபேசி எண்ணிற்கு விரைவில் பகிரப்படும்.
மீதி.
நன்றி.
நீ எப்படி பண்ணாலே அது கரெக்ட் ஆயிரும்.
வாழ்த்துக்கள். சரியாக சொன்னாய். அடுத்ததை முயற்சி.
வேண்டி நின்று விடுதலை போரில் வீழ்ந்துபட்ட மான மறவர்களுக்கும் தியாகச் செம்மல்களுக்கும் வணக்கத்தை செலுத்துகின்றேன். மண்மீட்க எழுந்த போராட்டத்தின் முடிவில் வெற்றி களிப்புடன் விண்முட்ட பறந்து பட்டொளி வீசிடும் இந்திய தேசிய கொடியை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநிலத்தின் முதலமைச்சர்கள்தான் இந்நாளில் ஏற்றி வைக்க வேண்டும் என்று நான் எழுப்பிய உரிமை குரலை புறக்கணிக்காமல் ஒப்புதல் தந்த ஒன்றிய அரசுக்கும் இந்திய பிரதமர் இந்திரா காந்தி அம்மையாருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பாரு, பின்னாடி ஆள் இருக்காரா? தெரியல, திருடி மாதிரி அட்டுக்குதுடா. வேற லெவல்.
உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்ற நமது உறுதி படைத்த உள்ளத்திற்கு கிடைத்த பரிசு இதுவென எண்ணி மகிழ்கிறோம். நன்றி, வணக்கம்.
எதுவுமே இல்லையாடா?
அதான் பாரு.
வா, அவ்வளோ.
படம் போகிறதுக்குள்ள நாங்கள் வெளியே போயிருவோங்க, கவலைப்படாதீங்க. ப்ரொஜெக்டர் ஃபுல்லாக செம்மையா பண்ணி வச்சுக்கிறாங்க. பாரு, நவீன தமிழ்நாட்டின் சிற்பி கலைஞர். கலைஞரின் சிந்தனை சிதறல்கள் வேற லெவல் தான். இங்க இருந்து பாருங்க, இங்க இருந்து பாருங்க.
இன்றைய முதல் பொது வாழ்வு பிரவேசம் சமுதாய அர்ப்பணிப்பு அதிலிருந்துதான் அரசியல் இலக்கியம் எல்லாம். உழைப்பு, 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 அதுதான் கருணாநிதியுடைய முன்னேற்றத்துக்கு காரணம், அவருடைய பொது வாழ்வுடைய வெற்றிக்கு காரணம் என்று அண்ணா அவர்களே என்னுடைய பிறந்த நாள் விழாக்களை குறிப்பிட்டதை நான்
எங்க வியூ ஆகுது?
எங்க தெரியலடா, ஃபுல்லாக திருடி. இங்க பாருங்க.
என்ன பண்றாங்களா? இது என்ன வாங்கிடுவாங்க கொஞ்ச நாளைக்கு அப்புறம்.
இல்லை இல்லை, போக போக இங்க பாருங்க, திருடில. வாவ், வேற லெவல்ரா.
உள்ள போறோம்னா உள்ள போனா பாத்தியா இல்லையா?
டேய் எப்படா அது? தலை அங்கே இருக்கிறாரு, நாம் கிளம்பலாம்.
இந்த லைட் இதான் பாரு, மேலே பைக்கு டைமண்ட் இங்கே இருக்கு. மேலே ஏறிட்டான்.
சரி பைக் அங்க பாருங்க, எப்படி வேற லெவல் செஞ்சு வச்சுக்கிறாங்க.
டைமண்ட் பிடிக்க போறான்.
இது வந்து வேற லெவலா இருக்கு.
டேய், இது எப்படி இப்படி போயிட்டு வருது? ஏய், ஃபுல்லா ப்ரொஜெக்டடா பல்லு. வியூ ஆகுது.
எங்க இருந்தாலும் வியூ பண்றாங்க நம்ம ஆளுங்க. இதுக்கு எவ்வளவு கோடி செலவு பண்ணுப்பாங்க நினைச்சு பாரு.
வா, கண்டிப்பா பேனா வச்சிருவாங்க.
கடைசி காட்சி இரவு 7:40 தொடக்கம். ஓகே,
ஓ, அவ்வளோதானா? வெளியே வா.
இங்கே எங்க மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி குரல்.
பார்த்துங்க, இது இப்போ கலைஞர் புத்தக விற்பனை நிலையம். ஆனால் இந்த ஷாப் இன்னும் ஓப்பன் பண்ணலை, க்ளோஸில் இருக்குது. மேபி இன்னும் ஒரு கொஞ்ச நாள் ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஓப்பன் பண்ணால் நீங்கள் போய் விசிட் பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்குது. இப்போ நம்ம கலைஞரோட மியூசியம் பார்த்து முடிச்சுட்டு இப்போ நம்ம வெளியே போகிறோம். இந்த விஷயம் நீங்கள் வந்தீங்கன்னா மறக்காமல் சென்னைக்கு வந்தீங்கன்னா இந்த மியூசியம் வந்து பார்த்துட்டு போங்க. கம்பல்சரி நல்லா செம்மையாக இருக்குது, வேறு லெவலாக இருக்குங்க. அவ்வளோதான், இப்போ நான் வெளியே போகிறோம்.
இந்த பேக்ரவுண்டில் ஃபோட்டோ எடுத்தா லைட்ல.
கலைஞர் உலகம்.